வர மக்கள் மன்னதே அன்பாலே

வரனா உங்க விஜய் உங்க பீஷன் உயிர வர தான் உங்க விசை உங்க பீஷன் எளி என கூறா விஜய் நான் வர நெஞ்சல் குடியிருக்கும் தோழர்களே பிறப்புக்கும் எல்லா சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும் பார்ப்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும் அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும் வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி மத பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றிக் கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன் சமம் என புது யுகம் பிறந்தனர் மருத்துவம் காற்று நபோடு கல்வி உலக தரமடைந்த